இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான பர்சனை தான் நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ அதாவது சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ் நம்மளோட இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க அதிகம் பேச மாட்டாங்க. பட் இவங்க நடிக்கிற படங்களில் இவங்களுடைய நடிப்பு அதிகமாக பேசும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கேரக்டரும் அதிகமாக பேசும். ஸோ அந்த வகையில் அன்னைக்கு யார் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actress gayathri அவர்கள் நம்மளே இருக்காங்க. ஸோ நிறைய விஷயம் நமக்காக ஷேர் பண்ண ரெடியாக இருக்காங்க. வாங்க பேசலாம். Hi ma'am.
Hi.
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்ட்ரஸ் ஆகணும், எதனால நீங்க வந்து ஆக்டிங் சூஸ் பண்ணீங்க?
நான் ஆக்டிங் சூஸ் பண்ணல, ஆக்டிங் என்ன சூஸ் பண்ணிது. நான் வந்து பெங்களூர்ல ஒரு இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன். அங்கே வந்து ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தோட டைரக்டர் வந்து என்னை அங்கே பார்த்து என்னை அப்ரோச் பண்ணாங்க, படத்தில் நடிக்கிறீங்களா அப்படின்னு.
ஓகே
அப்படி தான் ஆரம்பிச்சது என் ஜேர்னி.
ஓகே.
ஸோ ஆக்டிங் தான் என்ன சூஸ் பண்ணிதுன்னு சொல்லணும்.
ஸோ ஆக்டிங் வந்து உங்களை சூஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். ஸோ அந்த படத்தோடைய பட வாய்ப்பு எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
ம் இந்த டீமோட தான் என்னை அப்ரோச் பண்ண டீமில் தெரிஞ்சவங்க தான் என்னை வந்து கேட்டாங்க.
ஓகே.
அப்படிதான் எனக்கு தெரிஞ்ச டீம்லேருந்து தான் வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம். ஓகே, அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துச்சு.
ஆமாம்,
Okay, super. Vijay Sethupathi sir கூட ரெண்டாவது படம் பண்ணுறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி.
இதில் என்ன நான் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லணும்னு தெரில எனக்கு. பட் புரியாத புதிரில் வந்து சில விஷயங்கள் வித்தியாசமாக இருந்தது. எங்கள் டைரக்டர் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, மூட் சொல்லுவாங்க, விஷயம் சொல்லுவாங்க, பட் நடித்து காமிக்க மாட்டாங்க. நீங்கள் தான் நடிக்கணும் அப்படிம்பாங்க. அண்ட் ஒரு சீனை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வேணும். அது விஜய் சேதுபதி கிட்ட இருக்குது.
ஓகே.
அவங்க ஒரு சீன் படித்தாங்கன்னா நிறைய விஷயம் புரிஞ்சுப்பாங்க. சில விஷயம் எழுத மாட்டோம் சீனில், அந்த விஷயமும் அவங்க புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணுவாங்க.
ம். ஓகே. ஓ.
அந்த மெச்சூரிட்டி எனக்கு அப்போ இல்லை.
Okay okay.
So அவங்களுக்கு ஒன்று தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்கிற அந்த ஃப்ரீடம் ஒன்று இருந்தது. அந்த ஃப்ரீடம் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான ஏற்கனவே நாங்கள் ஒர்க் பண்ணதுனால,
Okay.
So எங்களுக்குள்ளே அந்த கம்ஃபர்ட் லெவல் இருந்ததுனால அவங்க வந்து என்கிட்ட நிறைய இன்புட்டு ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுவேன்.
Okay,
எப்படி இருந்தது செகண்ட் டைம் நடிக்கும் போது? ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது கண்டிப்பாக. ஏன்னா ஒன் டைம் அவர் கூட நடிக்கும்போது அடுத்த டைம் நமக்கு நிறைய ஸ்கோப் கொடுப்பாங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த படத்தில் உங்களுடைய கேரக்டரை பற்றி சொல்லுங்கள் ஆண்டி. இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு மியூசிஷியனாக இருக்கீங்க. ஸோ இதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் டாஸ்க்லாம் வச்சார் அப்படின்னு சொன்னாங்க டைரக்டர். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
டாஸ்க்குன்னு இல்லை, ஆடிஷனுக்கு நான் போனேன், அவங்கள மீட் பண்ணேன். அப்போ அவங்களுக்கு என்ன இந்த படத்தில் காஸ்ட் பண்ணுற ஐடியாவே கிடையாது.
ஓகே.
ஸோ ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த படத்தில் வந்து ஆக்சுவலி கேரக்டர் வந்து ஒரு மியூசிக் டீச்சர், வயலின் ப்ளே பண்ணும். பியானோனாலும் கை வச்சு நம்ம சீட் பண்ணிக்கலாம், வயலின் இப்படி வச்சு ஃபேஸ் வரும், அது சீட் பண்ண முடியாது.
ம் ம்.
அண்ட் இது 80s கிடையாது, ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப உஷாராயிட்டாங்க, சீட் பண்ணால் தெரிஞ்சிடும், ரொம்ப இதுவாக தெரிஞ்சிடும்.
ம். Okay okay.
ஸோ நீங்கள் வயலின் வந்து கற்றுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னாங்க.
Okay
நான் அந்த ஆர்வத்தில் போய் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு டைரக்டர் வந்து என் கேரக்டரில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இந்த கேரக்டருக்கு நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கனால எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அவங்க அது சொன்னதும் நான் ஆர்வத்தில் போய் அன்றைக்கே ஒரு வயலின் டீச்சர்கிட்ட எல்லாம் பேசி அடுத்த நாள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி வயலின் எப்படி பிடிச்சிக்கணும் அப்படின்னு எல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவங்கள மீட் பண்ணும்போது ஒரு happy birthday to you tune, happy birthday to you, அது மட்டும்தான் அது அவங்கள்ட்ட வாசிச்சு காமிச்சேன்.
ம். வாசிச்சுக்கிறீங்க. ஆ.
அவங்க அதுக்கெல்லாம் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகல, சீன் போகலாமா அப்படின்னாங்க.
ஆ.
இதுக்கு இம்ப்ரெஸ் ஆகலையா, இன்னும் வேணுமா அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு.
இது பத்தலையோ? ஓகே.
அப்புறம் ஸோ அந்த இதில் அது அதான் என்னோட ஹோம்ஒர்க் இந்த பண்ண.
ஓகே. கண்டிப்பா இங்க ஒரு வயலின் இருந்தா கண்டிப்பா நான் உங்களுக்கு வாச சொல்லி ஒரு வயலின் கேட்டிருந்திருப்பேன்.
ஹாப்பி பர்த்டே டு யூ ரொம்ப நல்லா நல்லா வாசிச்சிருப்பேன்.
Okay, super. இந்த படத்துல உங்களுக்கு கேரக்டர் பத்தி சார். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி சார் பத்தி சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி சார்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க?
ஒரு சீனில் வந்து நான் இம்ப்ரவைஸ் பண்ணுறேன், நான் இதை பெட்டராக பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கிறத விட இந்த சீன் எப்படி பெட்டராக இருக்கலாம். ஸோ அவங்க திடீர்னு ஒரு வாட்டி சீன் படிக்கும்போது என்னோட கேரக்டருக்கு இம்ப்ரவைசேஷன் தோணலாம்.
ஓ, ஆமா.
gayathri இந்த இடத்துல உங்கள் கேரக்டர் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படிம்பாங்க. கரெக்டில் நான் அப்படி யோசிக்கவே இல்லை அப்படிம்பேன். ஸோ அது அந்த மாதிரியும் அவங்க பண்ணுவாங்க, தனக்குன்னு இல்லாமல் மற்றவங்களுக்கும். If he feels he tell. என்கிட்ட வந்து அந்த ஃப்ரீடம் இருந்தது. ஸோ என்கிட்ட வந்து சொன்னாங்க. என்கிட்ட அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். ஒரு விஷயத்த நாங்கள் எல்லோரும் பார்க்குறோம், என் ஆங்கிள் ஒரு மாதிரியா இருக்கும், அவங்க ஆங்கிளில் அவங்க யோசிக்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி it's not common, நிறைய பேர் அப்படி யோசிக்க மாட்டாங்க.
இது யோசிக்க மாட்டாங்க.
அவங்க யோசிக்கிறது, அவங்க சில விஷயங்கள் பார்க்கறது, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
உங்களுடைய முதல் படத்துல அது பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஜானர் படம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னல். கண்டிப்பாக அந்த படத்தில் காமெடிங்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு அவ்வளோ பெர்ஃபார்ம் இருக்காது. பட் இந்த இடத்துல இப்போ எமோஷ்னல்ங்கும் போது ரொமான்டிக் வரணும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அது எப்படி வந்து ஓவர் கம் பண்ணீங்க ரெண்டு பேருமே?
இந்த கதை வந்து அது ஒன்று டிமாண்ட் பண்ணுது, நீங்கள் நடிக்கணும், இதை நடிக்கிறத விட you have to push your character. And அந்த ஆர்வம் வந்து ஃபுல் டீம் கிட்ட இருந்தது. டைரக்டரும் சரி, கேமராமேனும் சரி. ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சில வாட்டி ஆர்டிஸ்ட் கிட்ட நடிச்சு காமிச்சிட்டிங்கன்னா நாங்கள் அப்படியே பிளாக் ஆகிடுவோம். ஓ அதானே பண்ணோம் அப்படின்னு நாங்களாம் பெருசாக யோசிக்க மாட்டோம். அதெல்லாம் எதுவுமே பண்ணல இந்த டைரக்டர். இவங்க வந்து யோசிக்க வச்சாங்க, இந்த கேரக்டர் எப்படி ரியாக்ட் பண்ணணும் இந்த சீன்ல, நீங்கள் தான் நடிக்கணும், நான் நடிக்க போகிறது இல்லை, ஸோ திங்க் அப்படின்ட்டு.
ஸோ டெய்லி வந்து அண்ட் டெய்லி விஜய் சேதுபதி ஒன்றுன்னா லைக் எவ்வளோ இன்புட்ஸ் தராங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அவங்க ஸ்டடி பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு ஒரு சீனாக ஸ்டடி பண்ணுறாங்கன்னு தெரியும் போது ஐ யூஸ் டு ஃபீல் நானும் ஐ Should think இந்த கேரக்டர் இந்த இடத்துல எப்படி பண்ணும் அப்படின்னு.
நம்மளும் அப்படி பண்ணணும்.
ஸோ ஷூட்டிங் முடிச்சு காரில் போகும்போதெல்லாம் எனக்கு பண்ண எதுவும் வேலை இருக்காது. அந்த சீன் இப்படி நடிக்கலாம் இல்லை அப்படின்னு நானே நடிச்சு பார்த்துப்பேன். திடீர்னு ஒரு நாள் டிரைவர்ல என்ன ரியர்வியூ மிரர்ல பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன பண்றாங்க இந்த அப்படின்னு.
அச்சச்சோ! என்னாச்சு உங்களுக்கு? கதாபாத்திரமாவே மாறிட்டாங்களோ!
ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் வந்து இந்த படத்துல ஏற்படுது எல்லார்கிட்ட இருந்தும்.
ஓகே.
ஸோ
அப்ப இந்த படத்துடைய டைரக்டர் பத்தி சொல்லுங்க. அப்பனா நெறைய இன்வால்வ்மென்ட் போட்டிருக்காருன்னா, கண்டிப்பா அவருடைய பங்கு அதிகமா இருந்திருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்படிதான் வேணும் அப்படின்னு புஷ் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் கூட பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
நான் சொன்னல ஒரு இன்ட்ரெஸ்டிங் வியூ பாயிண்ட் இருக்கு விஜய் சேதுபதி கிட்ட, அதே மாதிரி தான் ரஞ்சித் கிட்டையும் இருக்கு. அவங்க சில விஷயங்கள் யோசிக்கிறது, சில விஷயங்கள் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது ஆஃபீஸில் யார் ஏடி யார் டைரக்டர்னு தெரில, எல்லாருமே யங் பாய்ஸாக இருந்தாங்க. ரஞ்சித்தும் அதே மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட் போட்டு இப்படி நின்றுட்டு இருந்தாங்க. சரி, வந்த உடனே நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேன், யார் இருக்காங்க, யார் இங்கே கொஞ்சம் ஓல்டராக இருக்காங்க, யார் டைரக்டராக இருக்கலாம். திடீர்னு இவங்க வந்தாங்க, நான் தான் டைரக்டர் அப்படின்னாங்க. ஓ, நீங்கள் தான் டைரக்டரா, ஹலோ அப்படின்னு. பட் அவங்க கதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஒரு ஒரு சீனாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க எவ்வளோ, அவங்களுக்குள்ள எவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது, எவ்வளோ ஒரு சென்சிபிலிட்டி இருக்குன்னு தெரிய வந்தது.
எஸ். கண்டிப்பா.
So he's a very sensible director.
Okay.